சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண கேஸை வந்து வெக்கேட் பண்ணும், வெக்கேட் த இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ட்ரிம் ஆர்டர்ல எஸ்ஐடி பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை சிபிஐக்கு மாற்றி அமைக்கணும். ஒன்று, எஸ்ஐடி உடைய ப்ராபை சிபிஐக்கு மாற்றி அமைச்சது. ரெண்டாவது, எஸ்ஓபி வந்து ஸ்டேட் வந்து ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு முன்னாடியே சிபிஐ ப்ராபுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு ஆஸ்பெக்ட் இருந்தா சென்ட்ரல் ஏஜென்சி கிட்ட கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது, ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் இது பாதிக்குது, ஸ்டேட் போலீஸ் மேல இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் போகுது அப்படிங்கிறதையும் அஃபிடேவிட்ல தொடர்ச்சியா ஒரு இடத்துலையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஜிஎஸ் மணி அவர்கள் வந்து தொடர்ச்சியா பெட்டிஷன் போட்டாருன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் அஃபிடேவிட்ல போடுறாங்க. ஜுடிஷியல் ப்ராசஸை வந்து பொலிட்டிக்கல் நரேட்டிவ்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறாங்க. இன்ட்ரிம் ஸ்டேஜ்லயே ஃபைனல் ரிலீஃபை கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசென்ட் பண்ற வாய்ப்பே தரல. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது கரூர் ஸ்டாம்பீட் கேஸ், அதாவது டிவிகே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கேஸ். அதுல என்ன ரிப்போர்ட் ஆயிருக்கு இப்போ லைவ் லால அப்படின்னா, Tamil Nadu government urges Supreme Court to vacate interim order transferring probe to CBI. இது என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண கேஸை வந்து வெக்கேட் பண்ணும், வெக்கேட் த இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலாக சட்ட மாணவர்கள், டிவிகே உடைய உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் பல கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், ஏன் பொதுமக்கள் கூட இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இந்த சட்ட விஷயத்தை. அப்படி பார்க்கும் பொழுது அக்டோபர் 13ஆம் தேதி 2025 சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் பாஸ் பண்றாங்க. அந்த ஆர்டர்ல என்ன பாஸ் பண்றாங்கன்னா, இது வந்து இன்ட்ரிம் ஆர்டர். இந்த இன்ட்ரிம் ஆர்டர்ல எஸ்ஐடி பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை சிபிஐக்கு மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறத ஆர்டரா இஷ்யூ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம para 39 of the Supreme Court ஆர்டர்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, எஸ்ஓபி ஃபார்ம் பண்றது Madras High Court chief justice பெஞ்சில் கொண்டு வந்து எஸ்ஓபி வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டைரக்ஷன்ஸும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருந்தாங்க. அப்போ அக்டோபர் 13 2025 அன்னைக்கு டிவிகேக்கு வந்த இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் அவங்களுக்கு ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்டை அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. ஒன்று, எஸ்ஐடி உடைய ப்ராபை சிபிஐக்கு மாற்றி அமைச்சது. ரெண்டாவது, எஸ்ஓபி வந்து Standard operating procedure for conducting meeting, அதாவது பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துறத சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சு எடுத்து ஃபார்முலேட் பண்ணணும் அப்படிங்கிறத para 39 of the Supreme Court interim ஆர்டரில் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் தான் இன்ட்ரிம் ஆர்டரில் மெயினாக குறிப்பிட்டது. ஸோ அதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மேட்ரு வந்து இன்னும் லிஸ்ட் ஆகலை. இதுக்கு நடுவில் தான் Tamil Nadu government, I quote the exact words of the article, the Tamil Nadu government has urged the Supreme Court to vacate its interim order that transferred the investigation into the Karur TVK rally stampede to the CBI, arguing that the direction amounts to granting petitioners final relief at an interim stage அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெட்டிஷன்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிபிஐ என்கொயரிங்கிறது வந்து ஃபைனல் ஆர்டர்ல வர வேண்டியது, ஆனால் இன்ட்ரிம் ரிலீஃபாகவே எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷனை சிபிஐக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால இதை வெக்கேட் பண்ணும், இன்ட்ரிம் ஆர்டரை வெக்கேட் பண்ணும் அப்படிங்கிறத முதல் காரணத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் in its counter affidavit filed in response to the special leave petition. So SLP வந்து ஒரு 4 விக்டிம் பிளஸ் ஜிஎஸ் மணி அப்படிங்கிறவர் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாரு. ஜிஎஸ் மணி அவர்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன் பேஸ் பண்ணி தான் எஸ்ஐடி ப்ராபை சிபிஐக்கு மாற்றி அமைக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது state said the order has effectively suspended the ongoing police investigation without giving the state an opportunity to respond. ஸ்டேட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து ஸ்டேட் வந்து ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு முன்னாடியே சிபிஐ ப்ராபுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இன்ட்ரிம் ஆர்டரை வெக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்டை அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணாவது இம்பார்ட்டன்ட் திங்கையும் அஃபிடேவிட்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, the affidavit urges that the October 13, 2025 interim order ordering CBI investigation under the monitoring of a supervisory committee headed by Justice Ajay Rustagi has virtually allowed the writ petition even before notice on maintainability could be decided. So, Lordship Justice, retired Justice Ajay Rustagi அவர்களுக்கு முன்னாடி சிட்டை வந்து ஹெட் பண்ணக்கூடிய அப்பாயின்மெண்ட்டு லிட்ரலா மெயின்டெனபிலிட்டி ஆர்கியூ பண்றதுக்கு முன்னாடியே அந்த ஆர்டரை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இன்ட்ரிம் ஆர்டரை வெக்கேட் பண்ணணும் அப்படிங்கிற மூணாவது காரணத்தை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு காரணத்தையும் சொல்றாங்க. State maintains that the order has the effect of taking the probe away from the Karur police and placing it under an external supervisory mechanism, which it says is a final relief that courts cannot grant at an interim stage. Final relief என்ன கொடுக்கணுமோ அதை இன்ட்ரிம் ஸ்டேஜ்ல கொடுக்க முடியாது அப்படிங்கிற வாதத்தையும் ஸ்டேட் வந்து அவங்களுடைய அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுல நாலு விதமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆஃப் லாவை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ரைஸ் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த அஃபிடேவிட்டை கையெழுத்து போட்டிருக்கிறது எம்டி மனுராஜ் அவர்கள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Additional Home Secretary, Government of Tamil Nadu. So இதில் நம்ம சட்ட விஷயங்களை கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜென்ரலாக சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன்ஸ் போடணும்னு சொன்னாக்க கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல் 32 ஆகப்பட்டது soul of the Indian Constitution சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார். காரணம் என்னன்னா, ஒரு சிட்டிசன் வந்து பாதிக்கப்பட்டா டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டை வந்து அணுகிறதுக்கான பவர் தான் Article 32 of the Constitution of India. 32 வழியாக ரிட் பெட்டிஷன் டைரக்டாகவே சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். அதே பார்த்தீங்கன்னா Article 226 Constitution of India ஆகப்பட்டது constitutional right. Article 226 படி நீங்க ஹைகோர்ட்ல போய் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது Madurai bench of the Madras ஹைகோர்ட்ல CBI ப்ராபு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மீன்வைல் அக்டோபர் 13க்கு முன்னாடி Madras High Court principal bench single judge order வந்து என்ன பாஸ் பண்ணியிருந்தாருன்னா, சிட்டு ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணியிருந்தாரு. சிட்டு ஃபார்ம் பண்ணும்பொழுது டிவிகே வந்து அங்க பார்ட்டியே கிடையாது. அப்ப என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 பெட்டிஷனர் வந்து விக்டிம் சைட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அணுகுறாங்க. பிளஸ் டிவிகே வந்து Madras High Court principal bench வந்த அப்சர்வேஷன்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக அவங்க அணுகுறாங்க. அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் மணி அப்படிங்கிறவர் வந்து பெட்டிஷன் போட்டிருந்தாரு. அவர் வந்து சிபிஐ ப்ராப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெட்டிஷன் போட்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்ன வாதங்கள் வைக்கப்படுது இந்த அஃபிடேவிட்ல, என்ன வாதங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் வைக்கிறாங்கன்னா, 4 விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி only in exceptional cases warrant CBI transfer அப்படிங்கிறதையும் அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, I quote the exact words of the affidavit. Relying on the series of the Supreme Court precedents, the affidavit stresses that directing a CBI investigation is an extraordinary measure that can be invoked only when compelling circumstances are demonstrated. Compelling circumstance இருக்கணும், அப்பதான் CBI inquiry வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ்ல ஆர்டர் பண்ண முடியும். The state sites, அதுல முக்கியமான ஒரு ஜட்மெண்ட்டை குறிப்பிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, State of West Bengal versus CPDR 2010, Vinay Agarwal versus Haryana 2025 and Shango Ram Ayya 2002, to underline that routine allegations, vague accusations or political overtones cannot justify handing over a case to the central agency. So இந்த 3 ஆஸ்பெக்ட் இருந்தா சென்ட்ரல் ஏஜென்சி கிட்ட கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது. அதாவது 3 ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டீன் அலிகேஷன்ஸ், ரெண்டாவது vague accusations or political overtones. இந்த 3 ஆஸ்பெக்ட் இருந்தா cannot be handing over to the case to the central agency அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் it argues that none of the petitioner claims meet the threshold of material irregularity, bias or failure of the state machinery that the court has repeatedly held necessary to direct CBI probe. எங்கேயுமே எந்த பெட்டிஷனருமே, அதாவது சுப்ரீம் கோர்ட் எஸ்எல்பி ஃபைல் பண்ண எந்த பெட்டிஷனருமே மேஜரா failure of the state machinery இல்லை அப்படின்னு சொல்லலை. நாங்கள் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு தான் இருந்தோம். அந்த காரணங்களால சிபிஐக்கு இது மாற்றி அமைக்க முடியாது. நாங்கள் சிட்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி ஒன் மேன் கமிஷன் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கான சிட்டும் ஃபார்ம் பண்ணாங்க. அப்படின்னும் பொழுது சிபிஐ ப்ராப் வந்து இந்த மூணு ஃபேக்டர் இல்லாததுனால என்ன சொல்றாங்கன்னா, மூணு factor material irregularity, bias or failure of the state machinery இல்லாததுனால மாற்றி அமைக்க முடியாது அப்படிங்கிற வாதத்தை அஃபிடேவிட்ல இப்போ குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மேட்ரு இன்னும் ஆர்குமெண்ட்ஸ்க்கு வரல, ஆனால் அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட், ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் என்ன குறிப்பிட்டிருக்காங்க ஸ்டேட் அப்படின்னா, media statements by police no ground to transfer investigation. இதுல முக்கியமா the bench comprising Lordship Justice J.K. Maheshwari அவர்கள், பெஞ்ச் கம்ப்ரைசிங் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் விஜய் பிஷோய் அவர்கள், ரெண்டு பேர் தான் பெஞ்ச்ல இருந்தாங்க. லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் JK Maheswari அவர்கள், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் விஜய் பன்ஷோய் அவர்கள் cited the political undertones of the case as well as the public statements made by senior police officers exaggerating the administration as grounds to transfer the investigation. அதாவது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா மீடியா ஸ்போக்ஸ் பர்சனை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அஃபீஷியல்ஸை அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்போ பார்க்கும் பொழுது இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது போலீஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கவர்மெண்ட் வந்து பப்ளிக் வந்து அட்ரஸ் பண்ண முடியுமா? அதாவது எக்ஸிக்யூட்டிவ் வந்து போலீஸை தவிர இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது அட்ரஸ் பண்ணும் பொழுது அலிகேஷன்ஸ் வந்து டிவிகே மேல வைக்கிற மாதிரி இருந்த அந்த ஆர்குமெண்ட்ஸை சுப்ரீம் கோர்ட்ல வச்சிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி கூட சிபிஐக்கு அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களோட அஃபிடேவிட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீடியா ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து பேஸ் பண்ணி வந்து இதை மாற்றி அமைக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் responding to this Tamil Nadu government says such reasoning cannot be accepted as a legitimate basis for transferring a probe. இதை வந்து மாற்றி அமைக்கக்கூடாது, அந்த மாதிரி மீடியா ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தனாலேயே இதை வந்து சிபிஐக்கு மாற்றி அனுப்பக்கூடாது அப்படிங்கிற வாதத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ அவங்களோட அஃபிடேவிட்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. Affidavit says that officers are bound to inform the public about rescue.
Officer bound to inform the public about the rescue அப்படின்னா இப்போ ரெஸ்கியூ நடந்ததை பற்றி பப்ளிக் வந்து இன்ஃபார்ம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அஃபிடேவிட்ல இதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. Relief and casualty information during a major disaster and such communication cannot be misconstrued as prejudice or partisanship. ஒரு பார்ட்டியை சார்ந்து அந்த விஷயத்தை சொல்லலை அப்படிங்கிறத அஃபிடேவிட்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் state emphasizes that law and order is a state subject and its right to communicate facts to the public cannot be treated as grounds to oust its investigative authority. Public inform பண்ணதுனாலேயே இன்வெஸ்டிகேஷனை வந்து சிபிஐக்கு மாற்றி அமைக்கக்கூடிய பவர் இல்லை அப்படிங்கிற அஃபிடேவிட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்த இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் அஃபிடேவிட் என்னன்னா, affidavit repeatedly states that petitioners' allegations are wholly unsubstantiated. Wholly unsubstantiated. It notes that none of the claims demonstrate any procedural lapse or investigative deficiency by the Karur police. Instead, the state says that petitioner had relied on conjectures, media reports, and political allegations, none of which establish any failure worth warranting intervention by the CBI. அப்படின்னு சொல்லி CBI investigation பண்ணியிருக்க கூடாது, மாற்றி அமைச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான அஃபிடேவிட்டை ஃபைல் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, எங்கேயுமே வந்து லேப்ஸ் இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் லேப்ஸ் இருக்கு, எதுவுமே மெட்டீரியல் ரெக்கார்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Tamil Nadu government further urges that frequent transfer to the CBI would erode the federal structure, weaken confidence in the state police, referring to the constitutional bench observation that CBI transfers must be used sparingly and consciously. The affidavit warns that expanding the scope of such intervention based on generalized allegation would set a dangerous precedent. இந்த மாதிரி வந்து சிபிஐக்கு மாற்றி அமைக்கும் பொழுது, அதாவது சிட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கும் பொழுது, அதை முழுமையா சிபிஐக்கு மாற்றி அமைக்கும் பொழுது ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் இது பாதிக்குது, ஸ்டேட் போலீஸ் மேல இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் போகுது அப்படிங்கிறதையும் அஃபிடேவிட்ல தொடர்ச்சியா ஒரு இடத்துலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான அடுத்தது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தையும் அஃபிடேவிட்ல வந்து குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே வந்து சுப்ரீம் கோர்ட் கன்சிடர் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிறது வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும். அதுல முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னா, the state stated that the lead petitioner Mr. GS Mani அவர்கள் பிஜேபியை சார்ந்தவர், is a BJP functionary, has a record of filing politically motivated litigation, and the present litigation is another attempt to use the judicial process for political narratives. It urges the court to dismiss the petition, allow the ongoing police investigation to continue unhindered. இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது லீடே வந்து GS மணி அவர்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன் தான். அதாவது GS Mani versus State of Tamil Nadu SLP CRL 16081/2025. அதை பேஸ் பண்ணி தான் சிபிஐக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவர் ஜிஎஸ் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுக்கான ஒரு அஃபிடேவிட்ல ஒரு பேரா குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்ச்சியாக வந்து பல பெட்டிஷன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுவார் அப்படிங்கிறதையும் அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்க. இதை தாண்டி லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஸ்டேட் என்ன அவங்க அஃபிடேவிட்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னா, the state has urged the Supreme Court to lift the orders that halted the Justice Aruna Jagadeesan's Commission's proceedings and allow it to resume its statutory work. It has also requested that the police investigation be allowed to continue without external oversight. Terming the petitioner's plea an attempt to politicize the judicial process, the state has asked the court to dismiss the special leave petition with cost. So, இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஜிஎஸ் மணி அவர்கள் வந்து தொடர்ச்சியா பெட்டிஷன் போட்டாருன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் அஃபிடேவிட்ல போடுறாங்க. ஜுடிஷியல் ப்ராசஸை வந்து பொலிட்டிக்கல் நரேட்டிவ்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைல் பண்ணியிருக்கக்கூடிய அஃபிடேவிட். இந்த அஃபிடேவிட்ல இருக்க கண்டென்ட்டை நீங்க பார்த்தீங்க. இப்போ இந்த கண்டென்ட்டை ஏன் இப்போ ஃபைல் பண்றாங்கன்றதான் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது. எஸ்பெஷலா சட்ட மாணவர்கள், TVK உடைய உறுப்பினர்கள், மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், ஏன் பொதுமக்கள் கூட இந்த கேள்வி வந்து கண்டிப்பா வந்திருக்கும். அக்டோபர் 13ஆம் தேதி 2025 நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாஸ் பண்ணது, சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ண ஆர்டர் ஆகப்பட்டது இன்ட்ரிம் ஆர்டர். அதுக்கான லீடு கேஸை ஃபைல் பண்ணது ஜிஎஸ் மணி அவர்கள். அவர் வந்து பிஜேபி இருக்கிறதா சொல்றாங்க. பட் அவர் எங்கேயுமே பெட்டிஷன் பிஜேபியில் இருக்கிற உறுப்பினரா அவர் ஃபைல் பண்ணல. ஆனா ஒரு அந்த ஜிஎஸ் மணிங்கிறவர் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை வந்து ஃபைல் பண்றாரு, பெட்டிஷனை ஃபைல் பண்றாரு, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல ஃபைல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த பெட்டிஷன் மேல இன்னும் 4 பெட்டிஷனும் இருந்துட்டு இருந்தது. அதுல 3 பெட்டிஷன்ஸ் வந்து விக்டிமாவும், ஒன் ஆஃப் the petition வந்து டிவிகேவும் இருந்தாங்க. ஸோ மொத்த சிபிஐ என்கொயரியே ஜிஎஸ் மணி அவர்கள் ஃபைல் பண்ண பெட்டிஷன் மேலதான் இந்த மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரீச் ஆயிருந்தது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அக்டோபர் 13 2025 அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் போட்ட இன்டர்ம் ஆர்டரை வெக்கேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அஃபிடேவிட்டை போடுறாங்க. இந்த அஃபிடேவிட் ஆகப்பட்டது முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்ன சொல்றாங்கன்னா, இன்ட்ரிம் ஸ்டேஜ்லயே ஃபைனல் ரிலீஃபை கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசன்ட் பண்ற வாய்ப்பே தரல. ரெண்டாவது, இந்த பெட்டிஷன் வந்து மெயின்டெனபிளா இல்லையா. மூணாவது வந்து இது ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை பாதிக்குது. அது மட்டும் இல்லாம விர்ச்சுவலாவே நாங்கள் எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம பெட்டிஷன் வந்து மெயின்டெனபிலிட்டியான்னு செக் பண்ணாம லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தகி அவர்களுடைய தலைமையில இன்வெஸ்டிகேஷன் குழுவே சுப்ரீம் கோர்ட் அமைச்சிட்டாங்க. அதனால வந்து இந்த ஆர்டரை வந்து செட் அசைட் பண்ணணும், வெக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ் மணிங்கிறவர் வந்து பிஜேபியை சார்ந்தவர் அப்படிங்கிறத அவர் எங்கேயுமே குறிப்பிடல. ஆனா இவங்களே குறிப்பிடுறாங்க அஃபிடேவிட்ல. தொடர்ச்சியா அவர் வந்து பெட்டிஷன்ஸ் வந்து போடுவாரு அப்படிங்கிற கிரவுண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இந்த மேட்டரை வந்து வரக்கூடிய நாட்கள்ல ஆர்குமெண்ட்ஸ்க்கு எடுத்துப்பாங்க. கண்டிப்பா மற்ற பெட்டிஷனர்ஸும் இந்த ஆர்குமெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இது ஏன் வந்து இது முக்கியமான பெட்டிஷனாக பார்க்கப்படுதுன்னா, CBI என்கொயரி நடத்த வேணாம் அப்படிங்கிறதுக்கான பெட்டிஷனை இந்த அஃபிடேவிட் வழியாக நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஸ்டேட் வந்து என்ன நோக்கத்துக்காக இதை ஃபைல் பண்றாங்கன்னா, interim order Supreme Court file பண்ணதை வெக்கேட் பண்ணணும் இந்த கிரவுண்ட்ஸ்னு சொல்லி ஃபைல் பண்ணும்போது state is interested to conduct an investigation. Very very simple. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஸ்டேட்டுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ண வேணாம்னு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ண மாட்டாங்க. அப்போ ஸ்டேட்டுக்கு இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து இதை ஃபைல் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஸோ இது வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, Tamil Nadu government is interested to conduct investigation under the SIT one man commission plus Karur போலீஸை இதை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. பட் அக்டோபர் 13, 2025 அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ணும்போது இண்டிபெண்டன்ஸ் வேணும், CBI ப்ராப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இன்டர்ம் ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை வந்து வெக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பெட்டிஷனுடைய கோரிக்கை. அப்போ வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஹியரிங் எடுக்கும் பொழுது ரெண்டு விஷயத்த நம்ம எதிர்பார்க்கலாம். அல்டிமேட்டா சுப்ரீம் கோர்ட் தான் இந்த மேட்டரை வந்து டிசைட் பண்ணும். Nobody can comment about it, nobody can even என்ன மாதிரியான அவுட்கம் வரும் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Ultimate power to decide on this matter lies with Supreme Court. நம்மளுக்கெல்லாம் தெரியும், Kesavananda Bharati versus State of Kerala, independence of the judiciary, independence of the judiciary. Tamil Nadu government petition போடலாம், அல்டிமேட்டா டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் தான் இருக்காங்க. அது சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் இருக்கிறதுனால என்ன அவுட்கம் வரும் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ப்ரெடிக்ட் பண்ணவும் கூடாது. அப்படின்னும் பொழுது வரக்கூடிய நாட்கள்ல இந்த அஃபிடேவிட் மேல ஃபர்தரா ஆர்குமெண்ட்ஸ் மற்ற பெட்டிஷனர்ஸ் பண்ணுவாங்களா அந்த கேள்வியும் உண்டு. ஜென்ரலாகவே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக யாராவது வந்து அவங்கள பத்தி கேள்வி கேட்டாலோ நீதிமன்றத்துல, இல்லாட்டி அதுக்கான பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணாலோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக தான் ஃபைல் பண்றாங்க அப்படிங்கிற நோக்கத்தை வந்து தொடர்ச்சியாக பதிவு பண்ணுவாங்க. பட்டு அதே டிஎம்கே கவர்மெண்ட் அப்போசிஷன்ல இருக்கும் பொழுது பல பெட்டிஷன்ஸை ஃபைல் பண்ணுவாங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் நரேட்டிவ் இல்லாம பல பேர் வந்து நாட்டோடைய நலன் கருதி இல்லை இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து ஃபேரா நடக்கணும் அப்படிங்கிறத ஃபைல் பண்றது வழக்கம். ஆனா அது மேலையும் ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவை வந்து செட் பண்றது இல்லாட்டி ஒரு பொலிட்டிக்கல் கலரை கொடுக்கறது ஜென்ரலா இப்போ ஒரு ட்ரெண்டாவே போயிட்டு இருக்கு. பட் எது எப்படியா இருந்தாலும் இந்த மேட்டரை டிசைட் பண்ணக்கூடிய பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படின்னும் பொழுது சுப்ரீம் கோர்ட் இந்த அஃபிடேவிட்டை வந்து ஏத்துப்பாங்களா, இது மேல வந்து ஃபர்தரா கவுண்டர்ஸ் வந்து பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் நடக்குமா, இது இன்ட்ரிம் ஆர்டரை வந்து ஃபைனல் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா எப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை தான் நம்ம பார்க்கணும். We have to wait for the Supreme Court to decide. Ultimate power of deciding this matter lies with the Supreme Court. அல்டிமேட்டா எல்லா சட்ட மாணவர்களும் பொதுமக்களும் எல்லா கட்சி உறுப்பினர்களும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary தான் கேசவானந்த பாரதி ஸ்டேட் ஆஃப் கேரளால கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர்லையும் இருக்குது. அப்படின்னும் பொழுது கோர்ட்டோட ஆர்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணோம். Ultimate power to decide on this matter lies with Supreme Court. நீதி வெல்லும், வாய்மையை வெல்லும், நீதி நிலைநிறுத்தப்படும், நீதி வெல்லும். Signing off, Advocate Doctor M Sathyakumar. நன்றி.